இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தான் அம்மா அம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி பில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி பில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. நான் புந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா? நான் புந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா? என்னாலும் என் மேனி பொன்னல்லவா? எழுதாத கதை சொல்லும் கதை அல்லவா? உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி பிள்ளேந்தி ஒருத்தன் என் மீது எய்தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. அட இருங்கப்பா இருங்கப்பா, அட இருமாமா இருமாமா. மாமா நல்லா இருக்கிறீங்களா? என்ன மழை பெய்தோன்னு உனக்கே நடுப்புற வந்து உக்காந்துருக்கிற, பயமா இல்லை உனக்கு?
இதுவரை நல்லா இருக்காரு, இனிமேல் ஏதாவது ஆனாதான் அவருக்கு.
ஆ, அவர் யாரு நினைச்ச?
அவர் யாரு?
அவர் தான் என் தாய் மாமே.
என்னடி சொல்ற?
என்னை பதினாறு வருஷமா போட்டு போட்டு வளர்த்தாரு.
என்ன தெளிவா சொல்லுடி.
மார்லையும் தோல்லையும் தூக்கி தூக்கி போட்டு போட்டு வளர்த்தாரு. அங்கே மூணு பேரும் கொடையை பிடிச்சி நிற்கிறாங்களா, அவர் யார் தெரியும்?
அதெல்லாம் யாருடி?
அந்த மீசக்காரர் யாருன்னு தெரியுதா?
யாரது?
அவர் தான் தாய் மாமன். பதினாறு பேர்த்துல அவர் தான் பதினாலு ஆளு.
பதினாலாவது ஆளு. சரி,
இங்க ஒருத்தர் துண்டை போட்டு உட்காந்துருக்காரு குச்சியை நீட்டிக்கிட்டு.
அது யாரு?
ஏன் குச்சியோட வந்திருக்கிறாரு?
எதுக்கு?
ஒழுங்கா பண்ணல உன்னை குச்சியிலேயே குத்துவேங்கிறாரு.
ஆமா பாத்துக்கோ.
அவர் யார் தெரியுமா?
அவர் யாருடி?
சும்மா சொல்லக்கூடாதுடி.
என்னடி?
இந்த மாதிரி குழந்தைய வந்துட்டோம்னா நேராக பெட்ரூம் கூட்டிட்டு போவாங்க.
சரி, சி இதெல்லாமே வெளியில சொல்லுவாங்க.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை, கொண்டு போய் குப்புற படுக்க போட்டுட்டு இன்னைக்கு வேற உனக்கையா இருக்கும்ல தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
வேற என்னவா? ஆத்தாடி. ஆமா, கடைக்கு போவார்.
எனக்கா காடு, கபுதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடு, கௌதாரி, நண்டு, மீன், கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி. ஆய் பொடி இவள ஆட்டுக்கு எதிரி முட்டை.
ஏக்கா
நீ என்ன
எங்க மச்சான் ஆட்டுக்கு முட்டை கிடையாதுல, இவ்வளவு பெருசு மதுக்கு மதுக்குன்னு ரெண்டு வாங்கிட்டு வந்தீங்களே, என்னது அது?
டேய் டேய் த
அப்புறம் என்னது மாமா?
த
என்ன வேற மாதிரி கேக்குது எனக்கு.
த.
நீ நினைக்கிற மாதிரி இல்லை, சும்மா கம்முனு சத்தா நாகர மாமா நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வந்தாரு தெரியுமா?
என்னது
என்னடா அது பாட்டு ஓடி இருக்கு.
அது? ஓடுண்டி, நீ பாடுறி.
சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா, சிற்பிக்குள் முத்தங்கள் நான் கோர்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, நான் இன்றி எப்போதும் நீ இல்லையே. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி பிள்ளேவி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
மாவீரன்.
அடே அடே நிப்பாட்டுங்கடா.
நிப்பாட்டுப்பா நிப்பாட்டுப்பா.